நமஸ்காரம். நவராத்திரி ஸ்பெஷல் பயித்த உருண்டை பத்தே நிமிஷத்துல பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். உருண்டை தயாரிக்க என்னென்ன பொருள் தேவைன்ட்டு பார்க்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு கப்பு சர்க்கரை, தேவையான அளவு முந்திரி பருப்பு, ஏலக்காய், நெய். இதுதாங்க தேவையான பொருள். பத்தே நிமிஷத்துல செஞ்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு இந்த ஒரு கப்பு பாசிப்பருப்பு போட்டு வாசனை வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். ரொம்ப தீய விடக்கூடாது, ரொம்ப செவக்கவும் இருக்கக்கூடாது. வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தா போதும். நல்லா வறுத்த உடனே நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசா வைக்காதீங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. இதே மாதிரி வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டுல கொட்டி ஆற வச்சுக்கலாம். நல்லா அப்படியே ஆற வச்சுக்கலாம். இது ஆறுற வரைக்கும் சர்க்கரையை போட்டு நல்லா மிக்சியில ரைஸா பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா நைஸா பொடி பண்ணணும். பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதையும் மிக்சியில போட்டு நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா நைஸா ஆயிடுச்சு. இதையும் சர்க்கரையும் போட்டு ஒன்னா கலந்துக்கலாம். இப்போ அரைச்ச பாசிப்பருப்பு நல்லா நைஸா அரைச்சி வச்சிருக்கோம். நல்லா வறுத்து அரைச்சாச்சு. அப்புறம் சர்க்கரை ஒரு கப்பு, இது நல்லா நைஸா பவுடர் பண்ணியாச்சு. ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்னா கலந்துக்கலாம். நல்லா ஒன்னா கலந்தாச்சு. கொஞ்சமா ஏலக்காய் பவுடர். அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சமா நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி, ஒரு ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் கூட ஊத்திக்கலாம். ஏன்னா இந்த நெய்யால தான் நம்ம அதை குடிக்க போறோம். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு முந்திரி பருப்பு இதையும் போட்டு நல்லா முந்திரி பருப்பு செவக்க வரட்டும். பாருங்க, முந்திரி பருப்பு நல்லா செவந்து வருது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெண்டு கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, இது மேல நம்ம இதை அப்படியே கொட்டிக்கலாம். சூடா இருக்கும் போதே நீங்க இதை கலந்து விட்டு குடிச்சாதான் நல்லா பிடிக்க வரும் உங்களுக்கு. ஒரு கரண்டியால கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்னா சேர்ந்து வரும். சூடா இருக்கிறதால கையில பிடிக்க முடியாது உங்களுக்கு. இப்படி கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்னா கலந்து விட்டு நம்ம கையில பிடிச்சிக்கலாம்.
எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சூடா இருக்கு. இப்போ இப்போ நீங்க பிடிச்சிக்கிட்டா நல்லா பிடிக்க வரும். கை பொறுக்கிற சூடு இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு அப்படியே அலண்டு விழாம இருக்கும். பாருங்க, இவ்வளவு அழகா இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கோங்க. உங்க ஒரு டம்ளர் உங்களுக்கு பைத்த மாவுக்கு பய பைத்த பருப்பு நம்ம வறுத்து அரைக்கிறோம் இல்லையா, அதுக்கு எப்படியும் உங்களுக்கு ஒரு இருபது மாலட்டு வரும், தாராளமா இருக்கும். உங்களுக்கு ரெண்டு கப்பு போட்டீங்கனாலே நீங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம் தாராளமா. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, சீக்கிரமா பண்ணிடலாம். ரொம்ப நிறைய பொருள் செலவு இல்லை, நெய் நிறைய சேர்க்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. பாருங்க, எல்லா உருண்டையும் இதே அளவு ஒரே அளவா பிடிச்சுக்கோங்க. நான் சின்ன சின்னதா பிடிச்சிருக்கேன். பாருங்க, எல்லாம் எவ்வளவு அழகழகா வந்திருக்கு. ஒண்ணு கூட உடையல. கரெக்டா அந்த சூடோட நீங்க புடிச்சிங்கன்னா எல்லாம் கரெக்டா இருக்கும். வாயில போட்டீங்கன்னா அப்படி ஒரு கரைச்சி போகும், ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க.